வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி கார்ஸ் வந்து ரேவதி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம ஷாப்ல நீங்க பார்க்க போறது ஷாப் வீடியோங்க. நிறைய வண்டி வந்திருக்கு, பாருங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கான வண்டி இருக்கான்னு பாருங்க. பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி, எந்த வண்டியும் பாருங்க. எல்லா வண்டியும் இருக்கு. வண்டி எல்லாமே தரமா இருக்குங்க. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய வண்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற வண்டின்னு பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் இது பெட்ரோல் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டி தரமா இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. வண்டி பக்காவா இருக்குங்க. வண்டி சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காருங்க. நேர்ல வாங்க, பெஸ்ட்டா பேசி எடுத்துக்கலாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் ஓடி இருக்குங்க. வண்டி தரமா இருக்கு. டயர் எல்லாமே நல்லா கண்டிஷன்ல இருக்குங்க. ஷிஃப்ட் பெட்ரோல்ல வேணுன்றவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, செக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமருக்கு கேட்குற ப்ரைஸ் ரெண்டு ஐம்பத்தஞ்சு தாங்க கேட்குறாரு. நேர்ல வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா எட்டியோஸ் லிவாங்க. விடி வேரியன்ட் இது. வண்டி சூப்பராக இருக்கு. டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. வண்டி தரமா இருக்கு. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. இருபத்தஞ்சுக்கு மேலே வருங்க கண்டிப்பாக லிவா. டிஎன் செவன்டி த்ரீ நம்பருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை நம்பருங்க. லோக்கல் நம்பர் தான் இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வண்டி தரமா இருக்கு. டொயோட்டா எட்டியோஸ் லிவா வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேற லெவலில் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. ஒரிஜினல் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி, லோக்கல் வண்டிங்க. லிவா வேணுன்றவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. லோன் வேணும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துலாங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்காருங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்காருங்க. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஐட்டனுங்க. எரா வேரியன்ட் இது. வண்டி நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. வண்டி சூப்பரா இருக்குங்க. டீசல் வண்டி நல்லா மைலேஜ் வருங்க. கிராண்ட்ல ஐட்டன் வேணுன்றவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க. லோன் வேணா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்காருங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். எந்த ஒரு டவுட் வந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குங்க. கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் வேணும் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். அடுத்து நீங்க பார்க்க போற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்னாலும் பவர் விண்டோ வருங்க. இந்த வேரியன்ட்ல வண்டி நல்லா இருக்குங்க. லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. வண்டி தரமா இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காருங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்க்க போற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸுங்க. பெட்ரோல் வண்டி. வெரி வெரி லோ கிலோமீட்டருங்க. சார் வீடியோ போட்டிருப்பாரு, பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. வெறும் பத்தொன்பதாயிரம் தாங்க கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. அஞ்சு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயருங்க. ஸ்டெப்னி கூட புது டயரா இருக்குங்க. பேட்டரி புது பேட்டரி. வண்டி பக்காவா இருக்கு. லோ கிலோமீட்டர்ல ஒரு சூப்பரான பெட்ரோல் வண்டிங்க.
ஏசிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிட்ஸை மிஸ் பண்ண மாட்டீங்க. வண்டி நல்லா இருக்கும், பாருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். ரிட்ஸ் பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா நல்லா மைலேஜ் வருங்க. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி வெரி வெரி லோ கிலோமீட்டருங்க. வெறும் பத்தொன்பதாயிரம் தாங்க ஓடி இருக்கு. செக் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் சர்க்கிள் யாராச்சும் ரிட்ஸ் கேட்டதால கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. பெட்ரோல் வண்டி. வண்டி நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணா கூட லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி நல்லா இருக்கும், பெட்ரோல் வண்டிங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாருங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். எல்லா ஆப்ஷனும் வருங்க. வண்டி நல்லா இருக்கும், பாருங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ப்ரீஸாங்க. விடிஐ வேரியன்ட் இது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ஓடி இருக்குங்க. டீசல் வண்டி, நல்லா மைலேஜ் வருங்க. எஸ்சி டைப்ல சூப்பரான வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கூட வருங்க லாங்கில். வண்டி நல்லா இருக்கும். ப்ரீஸா வேணுன்றவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா இருக்கு வண்டி. நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பார்த்து பெஸ்ட்டாக பேசி எடுத்துகிட்டு போவீங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோங்க. ஏசி ஃபைவ் சீட்டுருங்க. செவன் சீட்டாக கஸ்டமர் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. வண்டி நல்லா இருக்குங்க. Seventy three number local number தாங்க. ராணிப்பேட்டை வண்டி இது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. வெறும் இருபத்தி ஏழாயிரம் தாங்க ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. வண்டி தரமாக இருக்குது. வண்டி பாருங்க. ஈகோ நிறைய பேர் கேட்குறீங்க. ஈகோ வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். வண்டி தரமாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்ங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் இது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. ஆட்டோமேட்டிக்ங்க. வண்டி சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டிங்க. புதுசாக வண்டி ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. லேடிஸ் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. வயசானவங்க ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டில் ஒரு சூப்பரான ஆட்டோமேட்டிக் வண்டி வந்திருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியை பாருங்கள். வண்டி நல்லா இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் கூட இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு லோன்லாம் கிடைக்காதுங்க. நெட் கேஷ் கட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து பன்னெண்டு பதிமூணுக்கு மேலே எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்ல ஒரு சூப்பரான ஐ டென் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ம மகேந்திரா மராசாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், எம் எயிட் வேரியண்ட்டுங்க இது.
நாலு டயரு புது டயருங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய வண்டிங்க. வண்டி தரமாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எயிட் சீட்டரில் ஒரு சூப்பரான பக்காவான பெரிய வண்டிங்க. பாருங்க, வண்டி தரமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு டவுட் வந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் இருந்தால் வேணும் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். எம் எயிட் வேரியண்ட்டுங்க இது. வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காங்க. எட்டே முக்கால் லட்சம் கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணும்னா ஒரு ஆறு லட்ச ரூபாய் ஏழு லட்சம் வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துடலாங்க, உங்கள் சிபில் சரியாக இருந்துச்சுன்னா. பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய வண்டி, எயிட் சீட்டர் வண்டி, தரமாக இருக்குது வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க. பெட்ரோல் வண்டி போல் இருக்கும் ஃபீலிங் பார்த்தீங்கன்னா, டீசல் வண்டி மாதிரியே இருக்காது உங்களுக்கு. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரும் உங்கள் லாங்கில் இந்த வண்டி. வண்டி தரமாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா மராசா ஒயிட் கலர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரம் தாங்க ஓடி இருக்கு. வண்டி தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ஒன்பது லட்சம் கேட்குறாருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாம். தரமாக இருக்குது வண்டி. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க. எம் டூ வேரியன்ட் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இதுக்கு லோன் வேணால் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. பாருங்க, எந்த வண்டி வேணுமோ பாருங்க. நிறைய வண்டி இருக்கு. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டல் ராணிப்பேட்டை கேம்பஸுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க, ராணிப்பேட்டை கேம்பஸ் இது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம ஹைவேலே இருக்கோங்க. நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. அடுத்தடுத்து நம்ம சேனல் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.